Hello viewers, welcome to A K info in Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் என்ன இன்ஃபர்மேஷனை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்கள் கூடிய இருக்கக்கூடிய வீட்டுக்கு வீட்டு வரி கட்டுவீங்கள்ல, அந்த வரியை வந்து எப்படி பேர் மாற்றுறது. ஒரு ஒரு தேர்ட் பார்ட்டிலேருந்து நம்ம வந்து வீடு வாங்கியிருக்கோம், இல்லது நம்ம வீடு வந்து நம்ம அப்பா பேரில் இருக்குது, இல்லை அவங்க பார்ட்னர் பேரில் இருக்குன்னா அந்த இதில் வீட்டு தீர்வை வந்து நம்ம பேருக்கு எப்படி மாற்றுறது. இது வந்து மூணு செக்ஷனாக நம்ம வந்து பிரிக்கலாம். எப்படின்னா, ஒன்று வந்து மாநகராட்சி, அதுக்கப்புறம் முனிசிபாலிட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வில்லேஜில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ். இந்த மூணு ஆஃபீஸ்லையுமே என்ன பண்ணுவாங்கன்னா மூணு வகையான ஸ்டெப்ஸை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ நம்ம சொத்து வரி, அந்த சொத்து வரிக்கான தீர்வையை எப்படி மாற்றுறது, ப்ராப்பர்ட்டி டேக்ஸை வந்து how to change property டேக்ஸோடைய name transfer, அதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற அரசு நலத்திட்டங்கள், அதேமாதிரி அரசு சார்ந்த விஷயங்கள், அது போக ஸ்காலர்ஷிப் சம்மந்தமாக நம்ம சேனலில் வந்து வீடியோ பதிவிட்டு வரோம். அதை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மாநகராட்சியாக இருக்கட்டும், அதேமாதிரி வந்து கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ஆஃபீஸாக இருக்கட்டும், அதே மாதிரி முனிசிபாலிட்டியில் இருக்கட்டும், என்ன மாதிரியான ஸ்டெப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பேர் மாற்றுறாங்க, ஆன்லைனாக ஆஃப்லைனான்னு கேட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் அதை ஆன்லைனில் கொண்டு வரல. ஆஃப்லைன் ஃபார்ம் வாங்கி ஃபில் பண்ணி டாக்குமெண்ட் வந்து அட்டாச் பண்ணுறது மூலியமாக தான் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபரை பண்ணுறாங்க. ஸோ ஓகே, இப்போ name transfer நம்ம வந்து மாநகராட்சியிலோ இல்லை வந்து கார்பரேஷன்லையோ அல்லது வந்து village பஞ்சாயத்துலையோ நம்ம மாற்ற போகிறோம்னா என்னென்ன டாக்குமெண்ட் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஜென்ரலாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு தேவையான டாக்குமெண்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரைய பத்திரம்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து செட்டில்மெண்ட் பத்திரம், அதுக்கப்புறம் பாக பிரிவினை பத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பத்திரங்களில் வந்து நிறைய டைப் இருக்கும். அதாவது தான செட்டில்மெண்ட்னா கிஃப்ட் டீல்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்ட்டிஷன் டீல், இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. இதில் இப்போ கரண்டாக இருக்கக்கூடிய பத்திரமும் அதுக்கு முன்னால் மூல பத்திரம்னா அதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பழையாளுடைய பத்திரமும் இருந்தாலும் ஓகே. கண்டிப்பாக இந்த தான பத்திரம்னு சொல்லுவாங்களே செட்டில்மெண்ட்டு, அந்த பத்திரத்துக்கு வந்து முன்னால் இருக்கக்கூடிய பத்திரம் கண்டிப்பாக வேணும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உரிமையாளருடைய ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் வந்து சொத்து வரி கண்டிப்பாக வேணும், சரிங்களா? அதுக்கான பழைய வீட்டு தீர்வைக்கான ரிசிப்ட் வேணும். அது இல்லைனா எப்படி எடுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வரக்கூடிய அந்த ஸ்டெப்ஸில் பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பத்திரத்தை வச்சு ஈஸி எடுக்கணும். ஈஸி வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கணும். அதுவுமே நான் எப்படின்னு சொல்லி காட்டுறேன். அதுக்கப்புறம் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்து முத்திரை கொடுத்தப்பட்ட ஒரு கவர் ஸ்டாம்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஃபார்ம் அவங்க தருவாங்க. அதில் வந்து ஸ்டாம்ப் இருபது ரூபா ஸ்டாம்ப் ஒட்டணும். அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம், பின்னால் சொல்லுவோம். ஸோ இப்போ ஓகே, இப்போ நீங்கள் வந்து முனிசிபாலிட்டியில், அதாவது Corporation முனிசிபாலிட்டியில் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுன்னா தீர்வை இருக்குது, எப்படி எடுக்குன்னு தெரில, ஒரு வேளை இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் இருந்தீங்கன்னா பழைய அந்த பழைய அந்த தீர்வை இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அசஸ்மெண்ட் நம்பர்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும், சரிங்களா? இது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்க்கும் ஒவ்வொரு கோடு கொடுத்துருப்பாங்க. அந்த கோடை வந்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு இந்த இடத்துல, அதாவது கொஞ்சம் இந்த இடத்துல சர்ச் பண்ண போகிறீங்கன்னா பக்கத்தில் இருக்க லேயர்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அது ச பக்குனால வந்து சர்ச் பண்ண உடனே வராது. நெக்ஸ்ட் காலமில் இல்லை பக்கத்தில் எங்கேயா கிளிக் பண்ணதுக்கப்புறம் தான் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு சர்ச் கொடுத்துக்கோங்க. இப்படி நீங்கள் சர்ச் குடிக்க மூலயமா உங்களுடைய ஆக்சஸ் நம்பர் இருந்துச்சுன்னா உங்களுடைய டீட்டெயில் வந்துடும். நீங்கள் ப்ராப்பர்ட்டி டேக்ஸை வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஒருவேளை இந்த புது நம்பர் இல்லை, இது வந்து நியூ நம்பர், ஓல்டு நம்பர் மட்டும் தான் இருக்கும். இந்த இந்த ஜீரோ முப்பத்தொன்று இந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்பர் இருக்காது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஆப்ஷனை தூக்கிட்டு இந்த மாதிரி இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கும். இந்த இது இருந்துச்சுன்னா இங்கே இந்த இதில் போட்டுக்கோங்க, சரிங்களா? உதாரணத்துக்கு இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த மாதிரி இடத்துல ஓல்டு அசஸ்மெண்ட் நம்பரில் கொடுத்து நீங்கள் வியூ பேமெண்ட் ஹிஸ்ட்ரின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, நான் property tax வந்து இருக்குது, அதை நான் எடுத்துட்டேன் பழைய இதில் இருந்து. இப்போ வந்து அதோட கூடுதலாக என்ன கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் வந்து கூடுதலாக பாதாள சாக்கடை கெட்டின தீர்வையும் கேட்பாங்க. நீங்கள் வந்து ட்ரைனேஜ் க்ளீன் பண்ணியிருப்பீங்களா, அதுக்கான ரிசிப்ட் ஒரு ஐயாயிரரூவா போட்டிருப்பீங்க, ஐயாயிரரூவா மூவாயிரரூவான்னு சொல்லி கட்டியிருப்பீங்க, அந்த இதுவுமே கண்டிப்பாக கேட்பாங்க. அது எப்படி எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அசஸ்மெண்ட் நம்பரை வச்சு எடுத்துக்கலாம். ஒருவேளை அந்த நீங்கள் கெட்டினீங்க கெட்டலையான்னு தெரியலன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சர்ச் ஆப்ஷன் இருக்கு பாருங்க, இதை கொடுத்துட்டு அந்த பாதாள சாக்கடை தீர்வை கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த தீர்வு உங்ககிட்ட இல்லை, நீங்கள் கட்டியிருக்கீங்க, பட் ரீசெண்டாக தான் கட்டியிருக்கீங்க, உங்களுக்கு தெரியலனா என்ன பண்ண முடியாதுன்னா இப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒருவேளை அந்த நம்பரும் தெரியல, இதுலேயும் வரலன்னா கண்டிப்பாக மறுபடியும் தான் கெட்ட சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ நான் எங்கள் டிஸ்ட்ரிக்டில் உள்ள தீர்வை வந்து பாதாள சாக்கடை தீர்வை வந்து நான் எப்படி எடுக்கிறேன்னு பாருங்கள். திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துக்கிறேன். கனெக்ஷன் நம்பர் எனக்கு தெரியாது, எங்களுடைய வார்டு வந்து நான் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் என்ன ஸ்ட்ரீட் அதை நான் கொடுத்துட்டு நான் சர்ச் பண்ணிக்கிறேன். இப்படி சர்ச் பண்ணிங்கன்னா கொஞ்ச நேரம் லோட் ஆகும். லோட் ஆகிட்டு இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ், அதாவது என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் இருக்குதோ அதை அப்படி ஃபில் பண்ணி, அதாவது கெ கெட்டினக்கூடிய அந்த ஐயாயிரரூவா பில் இல்லை ஆறாயிரரூவா பில் வந்து இங்கே ஷோ ஆயிரும், சரிங்களா? இதில் வந்து நான் ஃபஸ்ட் ஒன் நான் கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல சைடில் பாருங்கள், இந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து அந்த அதுக்கான தீர்வுக்கான பேஜுக்குள்ளே வந்துடும். நம்ம அந்த தீர்வையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், சாரி பாதாள சாக்கடைக்குள்ள பில்லுமே நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்படி தான் பாதாளக்கான அந்த பில்லு எடுக்கணும். கண்டிப்பாக பாதாள சாக்கடைக்கான பில்லுமே கேட்பாங்க, சரிங்களா? இப்போ இந்த டாக்குமெண்ட்டில் வாங்க, என்னெல்லாம் கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிரைய பத்திரம் இல்லைனா செட்டில்மெண்ட், அது உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, அதுக்கப்புறம் மூலப்பத்திரம், அதுக்கப்புறம் ஆதாரு, அந்த பழைய தீர்வைக்கான பில்லு, அதுக்கப்புறம் வந்து ஈசி, நான் சொல்கிறேன் ஈசி எப்படி எடுக்குன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் ஃபோட்டோ. இந்த இருபது ரூபா ஸ்டாம்ப் வந்து எங்கே ஒட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாநகராட்சிலையுமே ஒவ்வொரு விதமான ஃபார்ம்ஸ் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? இது வந்து திருச்சி மாவட்டத்தில் பேர் சொத்து வரி பேர் மாற்றத்துக்கான ஃபார்மேட்டு, சரிங்களா? இங்கே வந்து டாப்பில் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கான அந்த ஸ்டாம்பை வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும், நீங்கள் சைன் போடுற மாதிரி இருக்கும், இதை ஃபில் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த இதை வந்து திருச்சியில் வந்து ஆன்லைனில் கொடுத்துட்டாங்க ஒரு சில ஏரியாக்களுக்கு. பட் வந்து எந்த நீங்கள் மாநகராட்சியில் போகிறீங்களோ இல்லை Corporation இல் போகிறீங்களோ எங்கே போகிறீங்களோ அங்கே போயிட்டு தான் நீங்கள் ஃபார்ம் வாங்கணும், சரிங்களா? அங்கே போயிட்டு ஃபார்ம் வாங்கி தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் தகுந்தாக்கில் மாறும் அந்த இதுக்கான இது, ஓகேங்களா? ஸோ இந்த ரிசிப்டை நீங்கள் திருச்சியாக இருந்தீங்கன்னா, இந்த தாலுக்கா இருந்தீங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், இதே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடியவங்க வந்து இந்த ஃபார்மை பிரிண்ட் அவுட் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா மாநகராட்சியில் இல்லைன்னா Corporation இல் அப்படி இல்லைன்னா பஞ்சாயத்தில் பஞ்சாயத்தில் கேட்டாலே அவங்க தந்துடுவாங்க, சரிங்களா? இது ஜென்ரலாக உள்ளது. இப்போ நான் ரூரல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கேன், அதாவது நான் நாங்கள் கிராமப்புறங்களில் இருக்கேன்னா அதுக்குமே வெப்சைட் இருக்குது. ரூரல் டிபார்ட்மெண்ட் பஞ்சாயத்து ராஜ்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு சில கிராமங்கள் இன்னும் ஆன்லைனில் கொண்டு வரல. உங்கள் கிராமங்கள் ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்கன்னா இங்கே என்ன சொத்து வரினா சொத்து வரியை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்கான லிங்க் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன். டிஸ்ட்ரிக்டை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய தாலுக்கு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய வில்லேஜை கொடுத்துட்டு உங்களுடைய அந்த ரிசிப்ட் நம்பர்னு ஒன்று கொடுப்பாங்க ஒவ்வொரு இதுக்கும், சரிங்களா? அந்த நம்பர் கொடுத்துட்டு கேப்சா கொடுக்க ஸோ கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அந்த தீர்வைக்கான ரிசிப்ட் வரும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே நீங்கள் இதுக்கப்புறம் வந்து பேர் மாற்றதுக்கான இதில் ரிசிப்டாக நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம ஈஸி எப்படி எடுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈஸிக்கான வெப்சைட்டுமே நான் கொடுக்குறேன். இதில் போயிட்டு நீங்கள் இங்கிலீஷ்னா இங்கிலீஷில், தமிழ்லாம் வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள் வியூ ஈஸின்னு இருக்கும், வில்லங்க சான்றிதழ்னு சொல்லுவாங்க. அதில் போய்ட்டு டாக்குமெண்ட் வியூன்னு ஒன்று இருக்கும், டாக்குமெண்ட் வாய்ஸ்னு ஒன்று இருக்கும். அதில் போயிட்டு நீங்கள் என்ன வில்லேஜ், அதாவது என்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய அந்த ரிஜிஸ்டர் ஆப்ஷன் நீங்கள் கொடுத்தீங்களோ அதை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ நான் எங்கள் ஊரில் இருக்கக்கூடியதை கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்டில் ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பரை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து எந்த வருஷம் அப்படின்னு சொல்லி கேட்கும், அந்த வருஷத்துக்கான நம்பர் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ரெகுலராக கேட்கும், ரெகுலராக கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கேப்சா கேப்சா கொடுத்துக்கிட்டீங்கன்னா கேப்சா கேப்ஸில் இருந்தால் கேப்ஸில் கொடுங்க, ஸ்மாலில் இருந்துச்சுன்னா ஸ்மாலில் கொடுங்க. கேப்சா கொடுத்து சர்ச் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்ஸில் வந்து நமக்கு வந்து ஈஸி வந்து டவுன்லோட் ஆயிரும், சரிங்களா? வில்லங்க சான்றிதழ் வந்து நமக்கு டவுன்லோட் ஆயிரும். ஸோ அந்த வில்லங்க சான்றிதழை நீங்கள் எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நான் முன்னாலே சொன்ன மாதிரி என்னென்ன டாக்குமெண்ட் சொன்னேன், முதல்ல பத்திரம் சொன்னேன், மூலப்பத்திரம் சொன்னேன், நம்ம ஆதார் நம்மள்ட்ட இருக்கும், அந்த சர்டிஃபிகேட் நம்ம ப்ராப்பர்ட்டி டேக்ஸை வந்து எப்படி எடுக்குன்னு சாம் காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து விலங்கு சான்றிதழ் எப்படி எடுக்குன்னு காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் வந்து ஒட்டுறமா இருக்கும். அதுக்கப்புறம் இருபது ரூபா ஸ்டாம்பு வந்து அந்த ஃபார்மில் வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும், சரிங்களா? நம்ம ப்ராப்பர்ட்டி டேக்ஸை வந்து பேர் மாற்றுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணிவிட்டு நீங்கள் Corporation இல் வந்து ஃபார்ம் எல்லாமே ஒன்றா சேர்த்து நீங்கள் ஆஃபீஸில் கொடுக்குற மாதிரி இருக்கும். மினிமம் வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து பே பண்ண சொல்லுவாங்க. அது நம்ம தீர்வைக்கு எப்படி நம்ம பே பண்ண போவோமோ அதே மாதிரி பே பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க ஃபர்தராக மூவ் பண்ணுவாங்க. இதில் எதுவும் உங்களுக்கு சான்றிதழ் விடுபட்டிருந்தால் உங்களுக்கு லெட்டர் மூலியமாக தான் தெரிவிப்பாங்க. அந்த லெட்டரை வந்து ஒருவேளை நீங்கள் ஈஸி வைக்கலன்னா ஈஸி எடுத்து தாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா லெட்டர் போடுவாங்க. அந்த லெட்டரையும் அட்டாச் பண்ணி காப்பி பண்ணி மறுபடியும் நீங்கள் ஈஸிக்கு வந்து அவங்களுக்கு Corporation இல் கொண்டு கொடுக்குற மாதிரி இருக்கும், போஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இதுதான் இதுக்கான ப்ராசஸ். எவ்வளோ தான், அதாவது அந்த பத்திரங்களை எடுத்துகிட்டு இந்த ஃபார்மை அட்டாச் பண்ணி ஸ்டாம்ப் ஒட்டி நம்மளுடைய டீட்டெயிலை ஃபில் பண்ணிவிட்டு சைன் வச்சு ஆஃபீஸில் கொடுத்துடலாம். அவங்க வந்து ரிசிப்ட் வந்து கொடுப்பாங்க. அந்த ரிசிப்டை கொண்டு போய் நம்ம பணம் கட்டுற மாதிரி இருக்கும். பில் பே பண்ணக்கூடிய இடத்துல பே பண்ணிட்டோன்னா அதுலேருந்து ஒரு சம் மந்த்து என்ன பண்ணுவாங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு மாற்றி விட்டுருவாங்க. இது வந்து சொத்து வரி பெயர் மாற்றம். அடுத்து வந்து நம்ம குடிநீர் மாற்றம், குடிநீர் இணைப்பு, அதுக்கப்புறம் வந்து Corporation சம்மந்தமாக என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி.